Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Chennai கோயம்பேட்டில் auto ஓட்டுநர் மீது கஞ்சா போதையில் ரவுடி கும்பல் கொடூர தாக்குதல் நடத்திய சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் வினோத்திடம் கேட்டு பெறலாம். வினோத், தற்பொழுது என்ன நிலவரம்?
வணக்கம் சென்னை கொளத்தூர் மற்றும் கோயம்பேடு பகுதியில் நேற்று இரவு கஞ்சா போதையில் இருந்த ரவுடி கும்பல் பொதுமக்கள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர் மீது அரிவாள்களால் தாக்கப்பட்ட சம்பவம் என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கொளத்தூர் பகுதியைச் சேர்ந்த அமாவாசை என்கிற விக்னேஷ், சின்ன கருப்பு, பெரிய கருப்பு, ஜீவா என்கிற ரவுடி கும்பல் கஞ்சா போதையில் சாலையில் நடந்து சென்ற பொதுமக்கள் மீது கண்மூடித்தனமாக அரிவாள் மற்றும் கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களால் தாக்குதல் என்பதை நடத்தியிருக்கிறார்கள். இச்சம்பவத்தில் ஏழு பேர் கடுமையாக காயமடைந்து காயமடைந்திருக்கிறார்கள். இதில் கிருஷ்ணா நகர் பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் என்பவர் தற்போது மாதாவரம் மெரிடியன் தனியார் மருத்துவமனையில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் தற்போது சிகிச்சை என்பது பெற்று வருகிறார். இந்த ரவுடி கும்பல் புழல் சிறையில் இருந்து சமீபத்தில் வெளிவந்ததுடன் சாலையில் கண்ணீர் தென்பட்டவர்கள் அனைவர் மீதும் தாக்குதல் என்பதை நடத்தியிருக்கிறார்கள். இது குறித்து கொளத்தூர் மற்றும் ராஜமங்கலம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தற்போது விசாரணை என்பதும் நடைபெற்று வருகிறது. அதே போல கோயம்பேட் கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர் மீதும் தாக்குதல் என்பதும் நடத்தப்பட்டிருக்கிறது. சென்னை கோயம்பேட்டில் உள்ள லாலா கேஸ்டில் ஹோட்டலுக்குள் புகுந்த ஆட்டோ ஓட்டுநர் மீது ரவுடிகள் கொலைவெறி தாக்குதல் நடத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கொளத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் கணேஷ் என்கிற ஆட்டோ கணேஷ். இவர் மீது புழல் இவர் மீது ஏற்கனவே பதினாலு குற்ற வழக்குகளும் நிலுவையில் இருக்கின்றது. இந்த நிலையில் நேற்று இரவு ஆறு நபர்கள் இருசக்கர வாகனத்தில் ஆட்டோவில் வந்து கணேசை துரத்தி பேருந்து நிலையம் அருகே தாக்க முயன்றனர். தப்பிப்பதற்காக ஓட்டலுக்குள் புகுந்த கணேசனை அந்த கும்பல் ஓட்டலுக்குள்ளேயே கொடூரமாக வெட்டி தப்பி சென்றிருக்கிறார்கள். தலை மற்றும் உடலில் பலத்த காயமடைந்த கணேசன் தற்போது கே எம் சி மருத்துவமனையில் சிகிச்சை என்பதை பெற்று வருகிறார். இந்த தாக்குதலை கொளத்தூர் ரவுடி விக்கே விக்கே என்கிற அமாவாசை மற்றும் அவரது நண்பர்கள் நடத்தியது என போலீசார் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இந்த சம்பவம் குறித்தும் கோயம்பேடு பேருந்து நிலைய போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்து விசாரணை என்பதை நடத்தி வருகிறார்கள்.
நன்றி வினோத், விவரங்களை வழங்கியமைக்கு.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.